நமக்கு தொழில் கவிதை, நாட்டுக்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல், உமைக்கினிய மைந்தன் கணநாதன் நம் குடியை வாழ்விப்பான், சிந்தையே இம்மூன்றும் செய். என்னுடைய அருமை நண்பர், 37 ஆண்டுகால நண்பர் திரு ராமன் அவர்களுடைய 5 நூல்கள் வெளியீடு. நீங்கள் இப்பொழுது பார்க்கிற ராமனை நான் அப்பொழுது பார்க்கவில்லை. நான் பார்த்த ராமன் துள்ளி குதித்தோடுகின்ற குதிரை மாதிரி துள்ளி பாய்ந்தோடுகின்ற ஒரு ராமன். இங்கே இப்போ கால் தாங்கி நடக்கிற ராமனை தான் நீங்கள் எல்லாரும் பார்க்குறீங்க. அது ஊனம் ஏற்பட்டது, இடையில வந்த ஊனம் தான். அப்போ அந்த பாரதி இளைஞர் சங்கானிட்டு ஒரு அமைப்பு இருந்தது. பாரதி அடிப்படை VS மணி, பாரதி காவலர் ராமமூர்த்தி இவங்கெல்லாம் சேர்ந்து நடத்திட்டு இருந்த அமைப்பு. அப்பொழுது அவர்கள் கவியரங்கத்தில் வந்து கவிதை படிப்பார்கள். போஸ்குமார், சிந்தைவாசன், இந்த சின்னபாண்டியன், பாரதி அடிப்படையுடைய அமைப்பில் வந்து கவிதைகள் பாடி நாங்கள்லாம் ஒன்றாக கவிதை பாடி மகிழ்ந்தவர்கள். அப்போ அவருக்கு நம்ம மாதிரி சாதாரண காலெல்லாம் நல்லா தான் இருந்தது. அப்போ இந்த ஊனெல்லாம் கிடையாது. இந்த ஊனம் எப்போ வந்ததுன்னா லடாக் யுத்தம். அவர் படைக்கள பாவலர். அதாவது படைக்களத்தில் அந்த பனியில் இருக்கிற பொழுது அந்த பனி உறைவு, லடாக்கில் இருந்தால் பனி உறைவுனால அந்த கால் முட்டை கீழே மரத்து போய் அது இயங்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. அதுக்கு பிறகு அதோடு அவருக்கு சர்க்கரை நோய், அது ரெண்டும் பற்றி கொண்டதுனால தான் கால் விளங்கலே தவிர, கால் இந்த தாங்குறாரே தவிர அது இடையிலே வந்த பாதிப்பு. நான் பார்த்த பாரதி ராமன் வந்து அவர் எல்லோரோடும் பழகக்கூடிய நல்ல தடகாத்திரமான ஒரு ராமன். அவருடைய இந்த இடையில் வந்த ஊனம் தான் நான் பார்க்குற, நீங்கள்லாம் பார்க்கக்கூடிய இந்த ராமன். அந்த காலத்திலேருந்து நாங்கள்லாம் நண்பர்கள்ங்கிற அந்த பேர் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அவர் 7 நூல்கள் வெளியிட்டிருக்கிறார். இப்போ 5 நூல்கள் இங்கே வெளியிடப்பட்டவை பார்த்துருங்க. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று 5. இந்த நூலை பார்த்தீங்கன்னா 5 5 சுவைகள், 5 சுவைகளான 5 நூல்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவை தானே. மதுவே என் வாழ்வு மரணமே தீர்வு, அது ஒரு சுவை. காட்டின் வளம் நாட்டின் நலம், அது இன்னொரு சுவை. இந்துமா கடலில் சிந்தும் குருதி, அது இன்னொரு. நெஞ்சை பிழிந்தது பிஞ்சை துட்ட சொட்டது, அது இன்னொரு சுவை. வாழ்வியல் தத்துவமும் வழிகாட்டு 5 சுவைகள். நீங்கள் பார்க்கணும். அந்த 5 நூல்களையும் வாங்கி படித்தா இந்த 5 சுவைகளையும் அப்படியே நீங்கள் அதில் பார்க்க முடியும். தொல்காப்பியம் 8 வகையான சுவைகளை சொல்லும். ஆனால் இந்த 5 சுவைகள் என்பது இந்த ஐம்பொறிகளின் வழியே தூக்கின்ற 5 சுவைகள். இந்த 5 சுவைகளையும் சொல்லக்கூடிய அற்புதமான கவிதை நூல்களை பார்த்தீர்கள். நம்ம எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அறுசுவை சாப்பாடு சாப்பிட போகிறோம். உங்களுக்கெல்லாம் இலவசமாக இப்போ ஒரு அன்பளிப்பாக ஒரு நூல் கொடுத்தாங்கல்ல, அது 6வது சுவை. இன்னும் ஒரு நூல், அது கொஞ்சம் கொஞ்சம் அதுதான் தொடக்கத்தில் எழுதிய நூல், அது கொஞ்சம் நடை கொஞ்சம் கடினமாக இருக்கக்கூடிய. அதுக்கு பிறகு இதெல்லாம் வந்து இப்போது ஒரு பண்பட்டு பழக்கப்பட்டு, அதாவது உருக்கமும் நெருக்கமும் ஏற்பட்ட பிறகு எழுதிய கவிதைகள் தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கவிதைகள்லாம். ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பாவலர் ராமச்சந்திரன் பேசினார் இல்லையா, அதை விட இன்னும் உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் படைத்தவர் தான் இந்த ராமன். இந்த எல்லாம் மறந்து எல்லாம் விட்டுட்டு இந்த பெட்டிப்ப மாதிரி அடங்கி இருக்கிற ஒரு ராமனை தான் நாமெல்லாம் பார்க்குறோம். அப்படிப்பட்ட ராமனை அவருடைய கவிதைகள் ஒவ்வொன்றும் தனித்தனியே சொன்னாங்க. ஒவ்வொரு நூலில் ஒவ்வொரு கவிதைக்கும் ஒரு தனித்தனி இயக்கமே நடத்தக்கூடிய அளவுக்கு அற்புதமான ஆற்றல் படைத்தவை. புதுமையான எண்ணங்கள் இருக்கும், புதுமையான வண்ணங்கள் இருக்கும், புதுமையான வார்ப்புகள் இருக்கும், புதுமையான நடை இருக்கும். இப்போ சொன்னாங்களே ரெண்டு ரெண்டு சீரில் ஒரு நடை இருக்குன்னு, இதெல்லாம் புதுமையான நடைகள். தமிழ் இலக்கியத்தில் அதெல்லாம் அரிதாக பார்க்கக்கூடிய நடைகள். ஒவ்வொரு நூலையும் ஒரு ஒரு நடையை பின்பற்றி இருக்கிறார். நான் முழுமையாக படிக்கலை, ஏன்னா இப்போ தான் நூலையே பார்க்கிறேன். ஆனால் ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு நடை வகை, ஒவ்வொரு பொருள் வகை, நடை வகை, இவையெல்லாம் தனித்தனியாக இருப்பதை பார்க்கணும். 5 நூல்களையும் வாங்கி படிங்க. ரொம்ப அருமையான, அதாவது தமிழ்நாட்டில் மரபு கவிதை எழுதுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? மரபு கவிதை இல்லைன்னா அவன் கவிதை நிலைக்காது, அதான் உண்மை. கண்ணதாசன் வந்து நிறைய சினிமா பாடல்கள் எழுதினார். அவர் நிலைச்சு நிற்கிறது அவருடைய மரபு கவிதைகள். 7 தொகுதிகள் வெளிவந்திருக்கின்றன. அந்த மரபு கவிதைகள் அவர் நிலைத்து நிற்கிறார். சினிமா பாடல்கள் பாடித்தபடியே போயிடுவாங்க. அது மாதிரி இந்த வேளாங்கண்ணி பொன்னிவளானுடைய கவிதைகள்லாம் படிக்கணும். இந்த யார் படிக்கிறாங்க? கவிதை எனக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறேன், ஆனால் நான் படிச்சிருக்கேன். அந்த மாதிரி கவிதைகள்லாம் இப்போ கிடைக்காது. அந்த கவிதைகள்லாம் படித்தா தான் அதனுடைய ஆழம் என்ன, அகலம் என்ன, அதனுடைய உருக்கம் என்ன, அது எப்படி நெருக்குகிறது, அது எப்படி மற்றவங்களுடைய பெருக்கத்திற்கு பயன்படுகிறது என்றெல்லாம் பார்க்கணும்னு சொன்னால் படிக்கணும். யாரும் படிக்கிறதே இல்லை. இப்போ இந்த கவிதை நூலாம் கொடுத்தாங்க, எத்தனை பேர் படிப்பீங்க? நிச்சயமாக சொல்கிறேன், ஏதோ 1-2 பேரை தவிர மாறி படிக்கவே மாட்டாங்க. நான் சொல்கிறேன், நாங்கள்லாம் கவிதை வெளியிட்டுட்டு எல்லாருக்கும் கவிதை நூல்களை கொடுக்குறோம். ஆனால் யாரும் அதை படிக்கிறதே இல்லை. யாரும் படிக்கிறதில்ல. நான் ஏன்னா சத்தியம் கூட பண்ணிடுவேன். என்ன 1-2 பேர் எங்கேயோ தப்பி தவறி படிக்கிறாங்க. இப்போ உமா சுப்பிரமணியம் அம்மா அருமையான ஒரு கவிதை நூல் வெளியிட்டிருக்காங்க, மகளின் மகன். இந்த நூல் எழுதணுமா இருந்தால் ஒரு தைரியம் வேணும், துணிச்சல் வேணும். பெண்கள் எப்படி எப்படியெல்லாம் துன்பங்களை அனுபவிக்கிறார்கள், அவர்கள் எப்படி எப்படிலாம் செய்கிறார்கள் அதை படிக்கணும். படித்தா தான் தெரியும். இப்படியும் பெண்கள், அதாவது கிராமத்தை பற்றி யாருக்கும் தெரியறதில்லை. அந்த கிராமத்தில் பெண்கள் என்னென்ன பாடுபடுகிறார்கள். 1000 தொழில்நுட்பம் வந்தாலும் சரி, 1000 மடங்கு அறிவு வளர்ந்தாலும் சரி, அடிப்படை மாறவே மாறலை, இன்னும் மாறலை, இன்னும் மாறப்போவதும் இல்லை. சாதி இரண்டொழிய வேறில், அதாவது ஒன்றே ஒன்றே உலகம்னு சொன்ன காலத்தில் இருந்து தீதும் நன்றும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஒருத்தன் சொன்னான். அதுக்கு அடுத்து ஒன்றே உலகம் அப்படின்னு சொன்னான். அடுத்து சாதி ரெண்டொழிய வேறு இல்லைன்னு சொன்னான். அதுக்கப்புறம் கண்ணதாசன் வரையும் என்ன சொன்னாங்க, ஜாதிகள் இல்லை, பாரதியார் சொன்னார் சாதிகள் இல்லை அடி பாப்பா. கண்ணதாசன் ஒன்று எங்கள் ஜாதியே ஒன்று எங்கள் நீதியேன்னு சொன்னார். அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய முத்துலிங்கம் என்ன சொன்னார், ஒரே வானம் ஒரே பூமி ஒரே சாமின்னு சொன்னார். எங்கே சாதி மறைஞ்சது?
மறையாது. விட்டு கொடுத்து போகிற மனப்பம் அதுதான் வாழ்க்கை என்பது. அதுதான்.
போர்டு வரைக்கும் தான் மறையும். தெருக்கல்ல போர்டு இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும் தான் மறையும்.
அதுவும் கூட மறையாது. இப்போ திருப்பி தோண்டிட்டு இருக்கு பார்க்கலையே. நீங்கள் எங்கெங்கெல்லாம் மறைச்சிங்களோ அது திருப்பி வந்துட்டு இருக்க. அப்போ எங்கே நீங்கள் ஜாதி இல்லைன்னு சொன்னீங்களோ அது திருப்பி மீண்டும் முளைச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் மாறவே மாறாது. மனுஷன் தான் மாறணும், அவன் மனத்தான் மாறணுமே தவிர வேற எதுவும் மாறாது. இதெல்லாம் அடிப்படையில் மாற்றவே மாறாது. இதெல்லாம் அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். இந்த சூழல்ல இந்த நீங்கள் கோடம்பாக்கம்னு இப்போ பார்க்குறீங்க, இந்த கோடம்பாக்கம் வேறு. கோடாபாக்கு அவன் ஆங்கிலேயனுடைய குதிரை லாயமாக இருந்த இடம் இது. கோடாபாக்கு குதிரை லாயம், குதிரை மேய்வதற்காக இருந்த அந்த குதிரை லாயம் கட்டுற இடமா இருந்த இடம் தான் இந்த இடம். இன்னைக்கு நீங்கள் பார்க்குற கோடம்பாக்கம் வேறு. நான் வரும்போதெல்லாம் இங்கே ஒன்றுமே கிடையாது. நான் 72 73 இங்கே வரும்போது இங்கே ஒன்றுமே கிடையாது. அங்கங்கே ஏதோ 1-2 வீடுகள் இருக்கும், அங்கே குச்சிகள் இருக்கும், அதான் இருந்தே தவிர ஒரு புல்வெளி காடு அப்படி இருந்த இடம் தான். இதெல்லாம் பார்த்து பார்த்து இதை விட அவர் அதிகமாக லடாக்கில் பார்த்துருப்பார். தெரியுங்களா? இந்தியாவுடைய லடாக் இப்போ யுத்த காலத்தில் எல்லாம் அழிஞ்சு போன நம்ம அந்த லடாக்கை பற்றி அவர் அவ்வளோ எவ்வளோ பார்த்துருப்பார். அந்த வேதனை அவர் அந்த அந்த புரிகின்ற அந்த எண்ணங்கள், எழுத்தங்கள், எழுத்தோவியங்கள் இதெல்லாம் பார்த்து பார்த்து அந்த மரத்து அந்த உள்ளம் அதை வாங்கி தான் இந்த 5 நூல்களில் இன்றைக்கி பதிவு செய்திருக்கிறார். 5ல் 7 நூல்கள் தான் அவர் எழுதியிருக்கிறாரு. இந்த 7 நூல்களையும் அதை பதிவு செய்திருக்கிறார். இந்த பதிவுகள்லாம் நம்ம பார்க்கணும். அதாவது சொன்னால் மிகச்சிறந்த ஒரு கவிஞர் அப்படின்னு சொன்னால், மிகச்சிறந்த கவிஞருங்க நான் ரெண்டாம் தரம்னு சொல்லிடுவேன். அவன் தான் கவிஞன். எப்படி மக்களுடைய மனத்தை தொட வேண்டும் என்று தெரிந்து தொட்டிருக்கக்கூடிய, தெரிந்து கவிதைகள் எழுதியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கவிஞன் தான் நான் ராமன். நான் ராமனை நம்ம ராமன். நாங்கள்லாம் அப்படி தான் பழகணும். ராமன் வேறு, நாங்கள்லாம் வேறுன்னு பழகலை. நம்ம ராமன் தான். நாங்கள் இந்த திருப்பதிக்கு ரயில் கல்ல கவியரங்கு நடத்தினோம். VS மணி அவர்களுடைய தலைமையில் தமிழ் இந்தியா உலக இந்தியாவிலே ரெண்டாவது முறை ரயில் கவியரங்கு நடத்தினோம். சென்னையிலேருந்து திருப்பதி போகிற வரைக்கும் அந்த ட்ரெயினில் உட்காந்துருந்து ஒரு 20-25 பேர் ஒரே கம்பார்ட்மெண்ட்டில் உட்காந்துருந்து கவிதை. எங்களை வழி அனுப்பி வைத்தவர் இதே ராமன் தான். அப்போ அவர் வந்து பணிக்காக போகணும்னு சொல்லிட்டு எங்களை வழி அனுப்பி வச்ச அந்த ராமன். அது தமிழ்நாட்டில் இது வரைக்கும் 3 முறை தான் அந்த ரயில் கவியரங்கு நடந்திருக்குது. ஒன்று மயிலாடுதுறையில் ஊவே சாமிநாதர் தலைமையில் நடந்தது. ரெண்டாவது நாங்கள் நடத்திய சென்னையிலிருந்து திருப்பதி வரைக்கும். மூன்றாவது கீவாஜா, அதுக்கு இடையில கீவாஜா ஒன்று நடத்தியிருக்காரு. கீவாஜா தலைமையில் ஒரு ரயில் கவியரங்கம் நடந்திருக்குது. மூணாவது கவியரங்கம் நாங்கள் நடத்தினது. நாலாவது இன்னொரு கவியரங்கம் திருவான்மியூர்லேருந்து சென்னை வரைக்கும் ஒரு கவியரங்கம் நடந்திருக்கிறது. இந்த 4 கவியரங்கம் தான் ரயில் கவியரங்கங்கள் இது வரைக்கும் நடந்திருக்கு. இந்த
சென்ட்ரல்ல இருந்து திருவள்ளூர் வரைக்கும் திருவள்ளூர் பச்சையப்பன் டெம்பிள் நான்
பச்சையம்மன் தான் இதுக்கெல்லாம் காரணமே. அவர் தான் இந்த ரயில் கவியரங்கெல்லாம் தொடங்கி வச்சவர். அவர் தான் முதன் முதல்ல இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு தொடங்கி வச்சவர். நாங்கள் பண்ணால் கட்ட வண்டி கவியரங்கம், வயல்வெளி கவியரங்கம், குதிரை கவியரங்கம், நெய்தல் கவியரங்கம் அதெல்லாம் நிறைய பார்த்துட்டோம். அதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலையில் பார்க்கக்கூடிய நிலை. அதில் இவர் வந்து எங்களை அந்த ரயில் கவியரங்கத்தை தொடங்கி வச்சு எங்களுக்கு வழி அனுப்பி வைத்தவர்லாம் இந்த ராமன். அப்படிப்பட்ட ஒரு ராமனை இன்று நாம் பார்க்கிறோம்னு சொன்னால் வரலாற்றினுடைய விளிம்பில் நாம் நிற்கிறோம். ஒரு வரலாற்று கவிஞனை நம்ம இந்த கவிஞர்கள் தம்முடைய இதயத்திலே பதித்து கொள்ளக்கூடிய ஒரு வரலாற்று கவிஞனை நாம் பார்க்கிறோம். இலக்கிய வரலாற்றில் இடம்பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கவிஞர் நான் ராமன் அவர்களை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு ஒரு அற்புதம் அந்த விழா எடுத்து மகிழ்ச்சித்திருக்கிற கவிதை சிறகுகள் இதில் அவங்க சொன்ன நம்ம எல்லாரும் சொன்னாங்க, இந்த அரங்கத்தை நமக்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் அரங்கமே இல்லை என்று தவித்த காலத்தில் தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுப்பது போல இந்த அரங்கத்தை அவர்கள் கொடுத்து எல்லோருக்கும் உதவி, எத்தனை அவைய அரங்கங்கள் இந்த அமைப்பை வைத்து வளர்ந்தன என்பதெல்லாம் நான் பார்க்கிறோம். இங்கே இருக்கிற கார்முகிலாக இருந்தாலும் சரி, ஐயா தமிழீழனாக இருந்தாலும் சரி, இங்கே வசீகரன் இருக்காங்க, இங்கெல்லாம் இதெல்லாம் இந்த கவியரங்கங்களில் இங்கே இந்த அரங்கத்திலேயே பார்த்தவங்க தான் இவங்கெல்லாம். என்னுடைய அருமை நண்பர் ராமனை தனியாக கூட அழைச்சி விழா கூட எடுத்திருக்காரு. திருவை பாபு அவர்கள் இங்கே தனி விழாக்கள் எடுத்திருக்காரு. அனலேந்தி ஒரு காலகட்டத்தில் எங்களோட கவிதை படித்தவர், இன்றைக்கி அவர் இந்த குன்றக்குடி அடிகளார மாதிரி ஏதோ மாறி உட்காந்துருக்காரு. அது மாதிரி நான் ஒவ்வொருவரையும் நான் இப்போ எல்லாரையும் நான் சொல்லிடுவேன், நேரம் இல்லை. தயவுசெய்து இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல நிகழ்வை பட்டு ராசபாரதி அவர்கள் முன்னெடுத்து இங்கே நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். எல்லோரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பஞ்ச நதி போல, பஞ்சாட்சரம் போல, பஞ்சவர்ண கிளி போல, பஞ்சாமிர்தம் போல, ஐவகை நிலம் போல, ஐந்து எழுத்து சொல் பொருள் யாப்பணி ஐந்து இலக்கணம் போல, நிலம் நீர் தீ காற்று வானம் ஐம்பூதம் போல அருமையான ஐந்து நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அவைகள் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் விளங்குகின்றன. அவர் சொன்னார், ஐயா அண்ணன் சொன்னார், யாரும் நூல் படிக்கிறது இல்லைன்னு. அது இப்போ அப்படி தான் இருக்குது இயற்கையாக. நூல்களுக்கெல்லாம் முகூர்த்தம் நடக்கிறதே தவிர சாந்தி முகூர்த்தம் நடப்பதில்லை. அப்படி அந்த நிலைமைக்கு வந்துட்டோம். நம்ம படிக்கிற ஆற்றல் போயிடுச்சு. சரி, நம்ம நூலை பற்றி ஒரு ரெண்டு விஷயம் சொல்லியா. மதுவே என் வாழ்வு, மரணம் அதன் தீர்வு. மதுவில்லா வாழ்வு மதுவில்லா வாழ்வு முன்னேற்ற அதன் தீர்வு. வாழ்கின்ற வாழ்வு அன்றாட நடக்கும் தேர்வு. மதுவே என் வாழ்வு, மரணமே அதன் தீர்வு. மதுவின்றி வாழ்வதே மதிப்பு மரியாதையும் கோர்வு. நாட்டின் வளம் நாட்டின் நலம், ஏட்டின் நலம் எழுத்துக்களின் வளம், ஓட்டின் நலம் வாக்காளர் வளம், கூட்டின் நலம் பறவைகளின் வளம், பாட்டின் நலம் இசையின் வளம், காட்டின் வளம் நாட்டின் வளம். இந்து மாக்கடலில் சிந்தும் குருதி, தனியீழம் அமைவது உறுதி, உறுதிக்கு வாராது இறுதி என்பதை உறுதியாய் கருதி வந்த நூல் இந்து மாக்கடலில் சிந்தும் குருதி.
நெஞ்சை பிளந்தது பிஞ்சை சுட்டது, எத்தனையோ சோகங்கள் உள்ளத்தில் பட்டது, இன்ப எண்ணங்களை உள்ளம் விட்டது, கண்ணீரும் கம்பளையும் நெஞ்சத்தை தொட்டது, நெஞ்சத்தை தொட்டதால் பிஞ்சை சுட்டது. வாழ்வியல் தத்துவமும் வழிகாட்டும் சிந்தையும். ஏழைகள் வாழ்வு கிளிசலும் கந்தையும், உழைக்காமல் பணம் சேர்க்க பணக்காரன் வாழ்க்கை வேடிக்கை விந்தையும், வாழ்வியல் தத்துவம் வழிகாட்டும் விந்தையும். ஐயா அவர்கள் இல்லை முடிக்கலையே அதில். ஐயா அவர்கள் அருமையான வழிகாட்டிகளை, நான் இந்த ஊரில் இருந்தவன் இல்லை, அதனால் உங்களை பற்றி எனக்கு தெரியல. நீங்கள் பல கவிஞர்களை கவிஞர்கள் கவிதைகளை உருவாக்குபவர். நம்ம ராமன் ஐயா கவிஞர்களையே உருவாக்குபவர். அப்படிப்பட்ட ஆற்றல் படைத்தவர். நம்ம கண்ணதாசன் எழுதுகிற பாட்டு மாதிரி, ராமன் எத்தனை ராமனடி தாயே என் தெய்வம் என்ற கோசலை ராமன், தந்தை மீது பாசம் கொண்ட தசரத ராமன், வீரம் என்னும் வில்லெடுத்தும் கோதண்ட ராமன், வெற்றி என்னும் போர் முடிக்கும் ஸ்ரீ ஜெயராமன். இவரோ மரபு பழி வந்த நம் மரபு வழி வந்த எங்க என்னது மரபு மாமணி ந.இராமன், வாழ்க ராமன். அங்கே ராமாயணத்தில் வருகிறவன் சூதுராமன், இவரோ சேதுராமன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அனைத்து தமிழ்ச்சான்றோர் பெருமக்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு இந்த நிகழ்வில் சந்திப்பதற்கான சூழல் இல்லை என்றாலும் ஐயா ராமனையா அவர்களை பாடுவதற்காகவே வர வேண்டிய ஒரு சூழல் மனதில் ஏற்பட்டது. காரணம் என்னவென்றால், பல்வேறு நிகழ்வுகளை இந்த அரங்கம் கண்டிருந்து தமிழுக்காக ஒரு தனி மனித உழைப்பை தியாகம் செய்து இந்த அரங்கத்தை தமிழுக்காகவே கொடுத்து அவருடைய அந்த அர்ப்பணிப்புக்காகவே அவரை பாட வேண்டும் என்று தோன்றிய காரணத்தினால் இந்த நிகழ்வை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். ஆகையினால் எந்தையும் தாயுமாய் மகிழ்ந்து குலாவி என் சிந்தையில் குடிகொண்டிருக்கின்ற செந்தமிழ் தாயை வணங்கி ராமரை பாடுவதற்காக இந்த வாய்ப்பளித்த கவிதை சிறகுகள் அமைப்பாளர் ஐயா பட்டுராச பாரதிக்கு எனது மனமார்ந்த நன்றியையும், இந்த நிகழ்வில் தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற தமிழ்ச்சான்றோர் பெருமக்களையும், வருகை தந்திருக்கின்ற தமிழ்ச்சான்றோர் பெருமக்களை அத்தனை பேரையும் வணங்கி ஒரு பாடலை சமர்ப்பிக்கிறேன் ஐயாவுக்கு. ராமன் கர்ணனாய் அவதரித்தார், அவர் தமிழ் தாயின் அரியணைக்கு இடமளித்தார். ராமன் கர்ணனாய் அவதரித்தார், அவர் தமிழ் தாயின் அரியணைக்கு இடமளித்தார். ராமன் கர்ணனாய் அவதரித்தார். பல்கலை வித்தகங்கள் அரங்கேற பல்கலை வித்தகங்கள் அரங்கேற பல காவிய பாவலர்கள் புகழ் பாட. பல்கலை வித்தகங்கள் அரங்கேற பல காவிய பாவலர்கள் புகழ் பாட. ராமன் தன் அரங்கை பரிசளித்தார், ராமன் தன் அரங்கை பரிசளித்தார். நல்ல தமிழ் சார்ந்தோர் விருந்தளித்து உபசரித்தார், நல்ல தமிழ் சார்ந்தோர் விருந்தளித்து உபசரித்தார். ராமன் கர்ணனாய் அவதரித்தார், அவர் தமிழ் தாயின் அரியணைக்கு இடமளித்தார். ராமன் கர்ணனாய் அவதரித்தார், அவதரித்தார், அவதரித்தார். நூல்கள் பல நூற்கும் பரந்தாமன், அவர் ஆய கலை வடிக்கும் பலராமன். நூல்கள் பல நூற்கும் பரந்தாமன், அவர் ஆய கலை வடிக்கும் பலராமன். தமிழுக்கு தோள் கொடுக்கும் துணை ராமன், தமிழுக்கு தோள் கொடுக்கும் துணை ராமன். நல்ல தமிழாக தானாகி வாழ்கின்ற ஒரு ராமன், ராமன் கர்ணனாய் அவதரித்தார். அவர் தமிழ் தாயின் அரைமணைக்கு இடமளித்தார், தமிழ் தாயின் அரியணைக்கு இடமளித்தார். அருளுடைய நெஞ்சத்தார் ஹரிராமன், பல புலவர்களை ஆதரித்து புகழ் சேர்க்கும் பலராமன். அருளுடைய நெஞ்சத்தார் ஹரிராமன், பல புலவர்களை ஆதரித்து புகழ் சேர்க்கும் பலராமன். தமிழ் வாழும் காலமறை ராமனார் வாழ்க, தமிழ் வாழும் காலமறை ராமனார் வாழ்க. தமிழுக்கு இடமளித்த குலம் வாழ்க, அவர் கொற்றம் வாழ்க. ராமன் கர்ணனாய் அவதரித்தார், அவர் தமிழ் தாயின் அரியணைக்கு இடமளித்தார். ராமன் கர்ணனாய் அவதரித்தார். வாழ்வாங்கு வாழ்க. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நான் யார் என்பது முக்கியமல்ல, நான் சொல்லுகின்ற கருத்தை நீங்கள் சற்று கவனித்தால் அதன் சிறப்பு புரியும்.
படிக்கின்ற படிப்பு மக்களிடையே புத்தகங்கள் படிக்கும் தன்மை குறைந்து வருகிறது. இந்த காலகட்டத்தில் ஐயா அவர்கள் புத்தகத்தை வெளியிடுவது தமிழ் மொழி வளர்ச்சிக்கு ஓரளவு உதவும். அனைவரும் நிறைய பேர் வெளியிடுகிறார்கள். ஆனால் ஐயா அவருடைய வயது, இந்த வயதிலும் அவருடைய பங்கை செய்கிறார். அதே போல் நம்மால் அனைவரும் நம்மால் முடிந்த அளவிற்கு இந்த மாதிரி புத்தகங்களை வெளியிடுவதனால் மக்களிடையே தமிழ் வளர்ச்சி உறுதி பெறும். இது ஒரு சிறந்த சமூக பணிதான். இது புத்தகங்கள் வெளியீடு என்பது சாதாரண விஷயம் இல்லை. இது ஒரு சிறந்த சமூக பணிக்கு இணையானது. அனைவரும் இதை செய்தால் தமிழ் மொழி ஏற்கனவே சிறந்த மொழி. அதுக்கு இதுக்கு நம்ம ஒரு சிறிய பணியை செய்யலாம். இது நன்றி, வணக்கம்.
ஒரே குடும்பமாக நாமெல்லாம் ஒன்று கூடி வாழ்ந்து கொண்டிருந்ததை குரங்கு கூட்டை பிரித்தது போல் வந்தது கொரோனா. அந்த கொரோனாவால் நம்மளை அப்படியே பிரிந்து போனதுக்கப்புறம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்களில் ஓரிரு நேரங்களில் சந்திக்க வாய்ப்பு இருந்தது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், என்னை பொறுத்தவரையில் நம் இலக்கிய வட்டத்தில் உள்ளவர்களை காணும் போதெல்லாம் நாம் உறவினர் போலவே உள்ளத்தில் ஒரு அன்பு. என்னுடைய 5 புத்தகத்து வெளியீட்டு விழாக்கு வந்த இலக்கிய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகம் உங்களுடைய மனத்தை ஈர்த்து இருக்கும் என்று நம்புகிறேன். எனவே இதுபோன்று இன்னும் பலவற்றை எழுத நான் முயற்சிக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.